நமக்கு என்ன சித்தி ஆகணும் அப்படின்னா வாத சித்தி முதல்ல வரணும். வாத சித்தினா நம்ம ஏற்றி இறக்குறோம்ல, அது வந்து நமக்கு சித்தி ஆகணும் ஃபஸ்ட்டு. அது சித்தி ஆனால் தான் எல்லா ஆற்றலுமே நமக்கு கிடைக்கும். அதுக்கு பேர் வாத சித்தின்னு பேர். முதல்ல வந்து என்ன சித்தி இருக்குன்னா வாத சித்தி, யோக சித்தி, காய சித்தி, ஞான சித்தி, நாலு சித்தி இருக்குது. இந்த நாலுத்தையும் சித்தி பண்ணணும். பண்ணாதான் ஒரு மனிதன் வந்து ஒரு நல்ல உயர்ந்த நிலைக்கு போக முடியும். யோக சித்தி வந்தால் தான் ஞான சித்தி வரும். அதுக்கு காயம் வந்து அழியா நிலையில் இருக்கணும். அதுக்கு பேர் காய சித்தி. அதையும் பண்ண சொல்கிறாங்க. காய சித்தியும் நீங்கள் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
என்னது இந்த நாலு இது என்னதெல்லாம்? இப்போ ஃபர்ஸ்ட் சொன்னது வந்து நம்ம பண்ற பிராணாயாமம்.
யோக சித்தி, இது வாத சித்தி.
வாதசித்திங்கிறது நம்ம பண்ற பிராணாயாமம். யோக சக்தினா என்னது?
ம் யோகம் வரணும்ல. இப்போ நம்ம உட்காந்துட்டு யோகம்னா என்னென்னா சேர்க்கை. எதோட எது சேரணும்? நம்ம உடலோட மனம் சேரணும், மனம் அறிவோட சேரணும், அறிவு ஆன்மாவோட சேரணும், ஆன்மா இறைவனோட சேரணும். அப்போ கடைசி வரைக்கும் நம்ம யோகத்திலேயே தான் இருக்கணும். அப்போ அது சித்தியானா ஒன்று ஒன்றுத்துக்கு நம்மளை கொண்டு போயிட்டே இருக்கும் செயல்.
யோகங்கிறது அந்த செயல்,
ம் நல்லா ஒரு
சேர்க்கை, ஒருங்கிணைப்பு.
ஒருங்கிணைப்பு, ஒவ்வொரு ஸ்டேஜில் போய் சேர்றது
அதாவது அந்த அந்த பிரீத், இந்த யோகா, அதாவது இந்த பிரீத்திங் எக்ஸசைஸை பண்ணிக்கிட்டே இருக்குது.
பண்ணிக்கிட்டே இருக்கணும். வாதம்ன்றது என்னென்னா,
வாத வாத சக்தியை பண்ணிக்கிட்டே இருக்கணும், ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ஆமாம், வாதம்ன்றது இப்போ நைட்டு நீங்கள் தூங்குறீங்களே, நீங்கள் வித்தை பண்ணுறீங்களா? அதுவாக நடக்குது.
டிஃபால்ட்டாக நடக்குது. ஆமாம்,
நம்ம நம்ம பிரீத் பண்ணவே இல்லை, அதுவாக நடக்குது.
நம்ம ப்ராக்டிஸ் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக அதுவே நடக்கும்.
அதே மாதிரி இப்போ தவத்தில் நம்ம உட்காந்து அதுவாக நடக்கணும். அதுக்கு பேர் வாத சித்தி. அது நடந்துடும்.
ஓகே, வாதத்தை வந்து ரெகுலராக பண்ணுறது யோக சித்தி.
ஆமாம்.
அடுத்து மூணாவது காய சக்திங்கிறது என்ன?
அடுத்தது வந்து காய சித்தி. இந்த உடலுக்கு வந்து நோய் வராது, இந்த உடல் அழியாது. எவ்வளோ காலம் வேணாலும் நம்ம வேணால் வச்சுக்கலாம், வேண்டாம்னா நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கு போகலாம்.
அதுவும் இந்த யோக சக்தியை கண்டினியூவாக பண்ணுறது தான்.
ஆ யோகம் கண்டினியூவாக பண்ண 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 உடல் வந்து வலுவாயிடும்.
பண்ணும்போது காய சக்தி தானாக காய சக்தி வந்துடும்.
ஆ உடல் வலு நல்லா வலுத்துடும். அதுக்கான மூலிகைலாம் இருக்குது, அதுக்கான சில இதுவெல்லாம் இருக்குது.
உணவு உணவு.
அதெல்லாம் சாப்பிட்டு தவம் பண்ணோம்னா காய சித்தி வந்துடும். காய சித்தி வந்தால் ஞான சித்தி வந்துடும். ஞானம் வந்துட்டால் நீங்கள் இதெல்லாம் எதுவுமே செய்ய வேண்டாம். சாப்பிட வேண்டாம், தூங்க வேண்டாம், தவம் பண்ண வேண்டாம், எதுவுமே வேண்டாம். அதுவே எல்லா வேலையும் செஞ்சிடும். அதுக்கு பேர் ஞான சித்தி. அதுக்கு தான் நம்ம இப்போ போராடுறோம். ஞானத்துக்கு தான் நம்ம போராடுறோம். அது வந்து ஒரு கம்ப்ளீட் மாதிரி. அதுக்கு நம்ம இவ்வளோ வேலைகள் பண்ணுறோம். இதெல்லாம் வந்து நம்ம ஓரளவுக்கு நிறுத்துறதுக்கான வேலை தான் அந்த வேலை.